Friends, தமிழ்நாடு அரசு கால்நடை துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரின்னு பொறுத்த வரைக்கும் ஐம்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கான ஸ்டார்டிங் சேலரியை வந்து இருக்கும். ரெண்டு விதமான டைப்பில் போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் கிடையாது, உங்களுக்கு டேரெக்டாக இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட்டுனா டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலைக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ தமிழ்நாடு கால்நடை அபிவிருத்தி முகமையில தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. தமிழ்நாடு அரசு மூலியமாக தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், லேட்டஸ்ட் நியூஸ்னு சொல்லி இங்கே போயிட்டு இருக்கு பாருங்கள். ஸோ டுவெண்ட்டி சிக்ஸ் ஜூலை வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் இதுக்கு. இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் நீங்கள் பார்க்குற மாதிரி தான் இங்கே வந்து பாருங்கள் ஈவெண்ட்ஸ்னு சொல்லி இங்கே போயிட்டு இருக்கு பாருங்கள். அட்வர்டைஸ்மெண்ட் நோட்டீஸ்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து டவுன்லோட் ஆயிரும். இங்கே மேலேயே வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளை ஆன்லைன் இங்கே கொடுத்துருக்காங்க அப்ளிகேஷன் ஃபார்மு. இதை நீங்கள் கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஐடி எக்ஸிக்யூட்டிவ், அதுக்கப்புறம் வெட்டினரியன் கேட்டகரியில் தான் வந்து போஸ்டிங் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் ஐடி எக்ஸிக்யூட்டிவ்க்கும் ஸோ வெட்டினரியனுக்கும் வந்து பாருங்கள் குவாலிஃபிகேஷன் என்னங்கிறத நான் சொல்கிறேன். ஐடி எக்ஸிக்யூட்டிவ் பொறுத்த வரைக்கும் கிராஜுவேட்ஸ் எல்லாம் போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸோ இல்லைனா ஐடி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஆல் இண்டியா கவுன்சிலில் வந்து பாருங்கள் நீங்கள் டெக்னிக்கல் எஜுகேஷனில் வந்து ஒரு டூ இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. வெட்டினரியன் கேட்டகரியாக இருந்தால் நீங்கள் பேச்சுலர் டிகிரி, அதாவது bachelor of veterinary science and animal husbandry அது வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம் கிராஜுவேட் டிகிரியில். அப்படி இல்லைனா போஸ்ட் கிராஜுவேட்டில் வந்து பாருங்கள் எம்விஎஸ்சியில் வந்து நீங்கள் அனிமல் ஹஸ்பண்ட்ரியோ இல்லைனா எக்கனாமிக்ஸோ இல்லைனா அனிமல் ஹஸ்பண்ட்ரி ஸ்டாட்டிக்ஸ் இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஸ்டேட் வெட்டினரி கவுன்சில் இல்லைனா இந்தியன் வெட்டினரி கவுன்சிலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் மார்க் வந்து பாருங்கள் செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீங்கள் வந்து எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த இதில் வந்து உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஏஜை பொறுத்த வரைக்கும் முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளார இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஜாபோட நேச்சருமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரிலாம் உங்களுக்கான ஒர்க் வந்து இருக்கும் அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நீங்கள் ரீட் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் ஐடி எக்ஸிக்யூட்டிவ்க்கு வந்து ஐம்பதாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். வெட்டினரியன் கேட்டகரிக்கு வந்து ஐம்பத்தாறாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இதில் வந்து பாருங்கள் நீங்கள் சென்னையில் வந்து இருக்கிறீங்க அப்படின்னா சென்னை ரெசிடெண்ட்டாக நீங்கள் வந்து இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து நாங்கள் தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. சென்னையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செலெக்ஷன் வந்து பாருங்கள் எப்படி வந்து உங்களுக்கு இருக்குன்னா இன்டர்வியூ தான் வந்து இருக்க போது உங்களுக்கு எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. உங்களோட குவாலிஃபிகேஷன் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ்லாம் வச்சு வந்து பார்த்தோன்னா அவங்க வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் பாருங்கள் நீங்கள் தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதேமாதிரி நீங்கள் டென்த்தில் வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து ஒரு லாங்குவேஜாக எடுத்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ அதேமாதிரி வந்து பாருங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் நீங்கள் வந்து அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா ஸோ ஆதார் கார்டாக இருக்கட்டும், பேன் கார்டாக இருக்கட்டும், அதாவது உங்களோட அட்ரஸ் ப்ரூஃபாக இருக்கட்டும், உங்களோட குவாலிஃபிகேஷனுக்கான சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா அதுக்கான சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் கரிக்குலம் மீட்டட் இது எல்லாமே நீங்கள் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து அப்ளை அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இது எல்லா டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான லிங்க்ஸ், அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.